அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் earring and mattal collection பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இயரிங் வந்து தாலிகாஸ் மாடலில் வந்திருக்கும். ரெண்டு தாலிகாஸ் மாடல் அந்த மாதிரி இருக்கும். த்ரீ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஜஸ்ட் 150 free shipping எடுத்துக்கலாம். COD ஆப்ஷன் எடுக்கும்போது 170 free shipping. So next வந்து பாட்டம் மட்டும் அந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டுக்கலாம். ஸோ காது அறுத்துட்டு வந்துடும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தோடு அண்ட் மாட்டல் போடும்போது நமக்குமே சேஃப்டியாக இருக்கும். ஸோ அந்த வலியுமே இல்லாமல் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டிங்க. எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜி, அரிப்பு, புண்ணு எதுவுமே வராது. ஸோ வேண்டவங்க நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 150 free shipping கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேண்டவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. WhatsApp group link video description அந்த கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட்ஸ் வரும். நீங்கள் அதிலிருந்துமே உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ரீசேலராக இருக்கீங்க, வாங்கி சேல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக அப்டேட்ஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு forming earring, 1 gram gold mattal. So உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த இயரிங் மட்டுமே 250 வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருந்த ஒரு இயரிங். ஸோ நீங்கள் இதுவே மாட்டல் அண்ட் இயரிங் ரெண்டுமே சேர்ந்து 230 free shipping எடுத்துக்கலாம். COD ஆப்ஷனில் எடுக்கும்போது 250 free shipping. So வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வேண்டவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. அசல் தங்க மாதிரி இருக்கும். இந்த ஃபார்மிங் கோல்டு பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு ஃபினிஷிங் வந்திருக்கும். எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்குமே இல்லாமல் ரியல் கோல்டு லுக்கில் வந்திருக்கும். ஸோ அந்த பாட்டம் தனியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பின்னாடி கொக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம ரிமூவ் பண்ணிட்டுமே மேலே இருக்கிற பாட்டம் மட்டும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேபிஸ்க்குமே போட்டுக்கலாம். ஸோ வேண்டவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ இது வரைக்கும் உங்களோட யூடியூப் சேனல் subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் ஜிமிக்கி, ஒரு கிராமில் நீங்கள் ஜிமிக்கி போடுற மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ இந்த video வந்து நைட்டில் எடுத்ததுனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தெரியுது. கொஞ்சம் நிறையவே கிளாரிட்டி கம்மியாக தெரியும். ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது அசல் தங்க மாதிரியே இருக்குங்க. ஸோ ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்திருக்கும். ஸோ video எடுக்கவே டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நைட்டில் கொஞ்சம் video எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஓகே, எடுத்தது எடுத்தோம், நம்ம அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்றக்காக தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரியல் கோல்டு மாதிரி இருக்குங்க. அந்த கோல்டு ஃபினிஷிங், அந்த கலர் எல்லாமே ரியல் கோல்டு மாதிரியே வந்திருக்கும். ஸோ இந்த இயரிங் அண்ட் மாட்டல் நீங்கள் ஜிமிக்கி அண்ட் மாட்டல் எடுக்கும்போது ஜஸ்ட் 180 free shipping எடுத்துக்கலாம். COD ஆப்ஷனில் எடுக்கும்போது 200 free shipping. So வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன், 9043327671. நம்ம GeethaGovind கலெக்ஷனில் இந்த ஒரே நம்பர் மட்டும்தாங்க. ஸோ வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஒருவேளை நான் பேசுகிற தமிழோ இல்லை யாராச்சும் இங்கிலீஷில் சொல்கிறது தெரியாமல் இருந்தாலோ ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் கொடுத்துருக்கேன். டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக, ரேட்டு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். COD எவ்வளோ, ஆன்லைன் பேமெண்ட் எவ்வளோன்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடலாம். ஸோ ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுப்பேன், பயோலேயும் லிங்க் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ ஜிமிக்கியுமே முத்து இல்லாத ஜிமிக்கி, அந்த ஜிமிக்கிக்கு கீழே முத்து இல்லாத ஜிமிக்கி மாதிரி நல்லா வித்தியாசமாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ ஜஸ்ட் 180 free shipping எடுத்துக்கலாம். COD ஆப்ஷனில் எடுக்கும்போது 200 free shipping.
ஸோ video வை கட் பண்ணாமல் பார்த்துட்டு video வில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கிவ்வே வின் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து ஒரு ஐமோனில் இயரிங் சின்னதாக இருக்குங்க. 2 கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ 3 பால், அதாவது 3 ஸ்டோன் அந்த மாதிரி மட்டும் இருக்கும். அந்த ஜிமிக்கி கீழே ஒரு பால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அசல் தங்க மாதிரி இருக்கும். எதுக்குமே மாட்டல் சேம், எல்லாமே ஒரே மாட்டல் தான். ஜஸ்ட் 230 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நீங்கள் COD option எடுக்கும்போது 250 free shipping எடுத்துக்கலாம். ஸோ வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சின்னதாக ஜிமிக்கி போடணும், அதுவுமே ஸ்டோன் மாடலில் போடணும், ஃபேன்சியாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இயரிங்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கும் போது அசல் தங்க மாதிரி இருக்குங்க. நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்திருக்கும். Just 230 free shipping. COD ஆப்ஷனில் எடுக்கும்போது 250 free shipping. So COD option போது போஸ்ட்மேன் எடுத்து வந்து கொடுப்பாரு. நீங்கள் அவங்கக்கிட்ட காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மீஷோ அமேசான்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, சேம் அதே மெத்தட் தான். ஸோ நீங்கள் வாங்கிக்கிட்டு ஃபுல் ஓப்பனிங்லேருந்து ஃபுல்லாகவே video எடுத்து அனுப்புனீங்கன்னா ஒரு வேளை டேமேஜோ இல்லை மாறி வந்திருந்தால் கண்டிப்பாக ரிட்டன் எடுத்துப்போம். ஆனால் கண்டிப்பாக ஓப்பனிங் video இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் எதுவுமே பிரச்சனை இல்லாமல் தான் அனுப்புவோம். ஒரு வேளை எங்களையும் மீறி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அன்பாக்சிங் video இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து திரும்ப மாற்றி கொடுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் இயரிங். உங்களுக்கு தெரியும் ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் பேமெண்ட் எடுக்கும்போது 230 free shipping. COD option எடுக்கும்போது 250 free shipping எடுத்துக்கலாம். ஸோ வேண்டவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு ஹார்ட் மாடலில் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் சென்ட்ரல் ஹார்ட் மாடலும் கீழே வந்து க்ரீன் கலரில் ஒரு பால் அந்த மாதிரி இருக்குது. மேலே வந்து மேலேயுமே பால் டைப்பில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அசல் தங்க மாதிரியே இருக்கும். ஒரு சின்னதாக ஃபேன்சி மாடலில் ஒரு இயரிங் போடணும். ஒரு 5000லேருந்து நம்ம ஒரு இயரிங் கோல்டில் எடுத்து போடுறோம்னா எந்த லுக்கில் இருக்குமோ சேம் அதே லுக்கில் இருக்கும். ஸோ இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வேண்டவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 230 free shipping. சிஓடியில் எடுக்கும்போது 250 free shipping எடுத்துக்கலாம். ஸோ WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோட யூடியூப் சேனல் subscribe பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் ஜிமிக்கி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த ஜிமிக்கிக்கு கீழே ஒரு திராட்சை பழம் கொத்து தொங்குற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அசல் தங்க மாதிரியே இருக்கும். ஸோ வேண்டவும் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஜஸ்ட் 230 free shipping எடுத்துக்கலாம். சிஓடியில் எடுக்கும்போது 250 free shipping. நல்ல ஒரு சின்னதாக ஜிமிக்கி போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜிமிக்கி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ காது அறுத்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்க, அறுத்துட்டு வந்துருமானா ஜிமிக்கி போட்டால் தான் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அந்த காது நல்லா லாக் ஆகி அந்த தோடு மேலே தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலுமே ரொம்ப அதிகமான ரேட்டில் இருக்காதுங்களா. ஒரு 6 மந்த் டு ஒரு 7 மந்த் 8 மந்த் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் கழட்டி போட்டு வேறு வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும், ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும், நல்லபடியாகவே உங்களுக்கு தாங்கும். நீங்கள் ஒரு வேளை கழட்டி வச்சுட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷ கணக்கில் வரும். நீங்கள் 200 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினாலுமே உங்களுக்கு வருஷ கணக்கில் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து 90s கிட்ஸில் ஒரு earring collections. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் சிங்கிள் லேயரில் வந்திருக்கு, டபுள் லேயர்லையுமே இருக்குது. இது சிங்கிள் லேயர். ஸோ நீங்கள் சிங்கிள் லேயருக்குமே நம்ம மாட்டல் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 180 free shipping எடுத்துக்கலாம். COD option எடுக்கும்போது 200 free shipping. So வேண்டவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தோடை நீங்கள் பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க, போடாதவங்க மேக்ஸிமம் யாருமே இருக்க மாட்டோம். அந்தளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு 90s kids earring. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அசல் தங்க மாதிரி இருக்குங்க. ஒரு கிராமில் நீங்கள் கோல்டு, ரியல் கோல்டு போடுற லுக் இருக்கும். ஸோ இப்போயுமே நான் இந்த தோடு தான் நான் வியர் பண்ணியிருக்கேன்.
ஸோ நான் ரெகுலராக தலைக்கு குளிக்கும் போது கண்டிப்பாக கழட்டி வச்சிருவேன். மற்றபடி உடம்பு குளிக்கும் போது இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நான் கழட்டி வைக்க மாட்டேன். அப்படியே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 6 மந்த்துக்கு மேலே நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியும் இல்லை. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நாம் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து அதே 90s kids இயரிங்கில் 2 லேயர் வந்த மாதிரி இருக்கும். ஸோ 2 பால் வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து 200 free shipping எடுத்துக்கலாம். அதுக்கும் இதுக்கும் ஒரு 20 ருபீஸ், 20 ரூபா தான் அதிகமாக வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 200 free shipping எடுத்துக்கலாம். COD option எடுக்கும்போது 220 free shipping. So வேண்டாம் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ நீங்கள் நேரில் இந்த வீடியோவில் பார்க்குறத விட நேரில் அசல் தங்க மாதிரி இருக்குங்க. அந்த ஒரிஜினல் கோல்டு கலரில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து சரியாக உங்களுக்கு தெரியல, ஏன்னா நைட்டில் எடுத்த video அப்படின்றதுனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தெரியுது. ஆனால் உங்களுக்கு நேரில் அச்சசல் தங்க மாதிரியே இருக்கும். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் எடுக்கும்போது 200 free shipping, சிஓடியில் எடுக்கும்போது 220 free shipping. So வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோவை கட் பண்ணாமல் பார்த்துட்டு கடைசியில் கமெண்ட் அண்ட் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கிவ்வே கொடுத்துடலாம். ஸோ இந்த மந்த் எண்டில் கண்டிப்பாக நம்ம கிவ்வே அனௌன்ஸ் பண்ணிடுவோம். நம்ம கிறிஸ்மஸ்க்கு கிவ்வே கிஃப்ட்டு போட்டுடலாம். ஆல்ரெடி 2-3 பேருக்கு நம்ம கிவ்வே வந்து போட்டாச்சு. ஸோ பேலன்ஸ் இருக்கவங்க நம்ம வீடியோவை போட்டு கொடுத்துடலாம். Thank you.